பொண்ணு தங்கத்தை கொடுத்துட்டு மிளகு இதை வாங்கிட்டு போவாங்களாம்.
இன்னைக்கு
நீங்க என்னடா வணிகம் பண்றீங்க, ட்ரேடிங் பண்றீங்க, ஒரு காலத்துல நாங்க பண்ணாத ட்ரேடிங்கா அப்படின்ட்டு இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு சவால் விடுறாங்க அன்னைக்கு இருந்த சேர சோழ பாண்டியர்கள்.
அவங்களுக்கு தான் அது ரேரு, நமக்கு இது சோறுல பிணைஞ்சு சாப்பிட்ற சாறு.
பெருங்கடல் முழுக்க பேயா சுத்தி ஒரு வழியா முப்பத்தா இந்தியாவை கண்டுபிடிச்சிட்டார். திப்பிலி தேன்மிளகு சுக்கினோடும் பூரல் துப்பில்லா ஆண்பால் தலைக்காரை ஒப்பில்லா வெந்நீரும் வெண்ணையும் மெய் சாந்தும் பூசவிவை மண்ணூலி வாழும் மகிழ்ந்து.
இத்தனோண்டு மிளகுக்கு பின்னாடி இவ்வளோ வரலாறா அப்படின்ட்டு வியக்க வைக்கிற அளவுக்கு இருக்கு இந்த மிளகினுடைய வரலாறு. ஆங்கிலேயர்கள்கிட்ட நம்ம அத்தனை வருஷமும் அடிமையா இருந்ததற்கு அடித்தளம் போட்டதே இந்த மிளகு தான் சொன்னா உங்களால நம்ப முடியுமா? ஆமாங்க, இந்த மிளகினுடைய வர்த்தகமும் வணிகமும் வரலாறும்ங்கிறது அவ்வளோ பெரிதான ஒன்றா அப்போ இருந்திருக்கு. இன்னைக்கு நம்ம தட்டுலேருந்து தள்ளி வைக்கிற இந்த மிளகுக்காக அன்னைக்கு பல பேர் தவம் இருந்திருக்காங்க, போர் செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? தமிழர்களுக்கும் மிளகுக்குமான தொடர்பு என்ன, அவங்க அந்த காலத்துல அதை எப்படி பார்த்தாங்கங்கிறத இந்த காணொளி மூலியமா நாம பார்க்கவிருக்கிறோம். நீங்கள் காண்பது kaaviyathalaivan, நான் சசிகுமார். தமிழர்களுக்கும் மிளகுக்குமான தொடர்பு என்ன? இந்த மிளகினுடைய பூர்வீகம் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா தென்னிந்தியா தாங்க மிளகினுடைய பூர்வீகம். இதன் மூலியமாவே தெரிஞ்சிருக்கும் தமிழுக்கும் மிளகுக்கும் என்ன தொடர்பு அப்படின்ட்டு. பத்து மிளகு இருந்தா பகைவன் வீட்லையும் பந்தியில உட்காரலாம்னு சொல்லுவாங்க. இது மிளகினுடைய மருத்துவத்தை மிகைப்படுத்தி சொல்ற ஒரு பழமொழி. இதை தவிர்த்து தமிழ் இலக்கியங்கள்லையோ வாழ்வியல் முறைகளையோ இந்த மிளகை பத்தி ஏதாவது இருக்கான்னு கேட்டீங்கன்னா இருக்குங்க. திரிகடுகம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? திரிகடுகம் அப்படின்னா சுக்கு, மிளகு, திப்பிலி இந்த மூணும் சேர்ந்ததுதான் திரிகடுகம்னு சொல்லுவாங்க. இதைத்தான் திரிகடுகம் அப்படின்ட்டு ஒரு நூலுக்கு தலைப்பாவும் வச்சிருக்காங்க. ஒரு மருத்துவ பொருளை ஒரு நூலுக்கு தலைப்பா வச்சிருக்காங்கன்னா அது எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததா அப்போ இருந்திருக்கும் அங்கிறத இதன் மூலியமா நாம தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கடுத்து பஞ்ச மரபு அங்கிற நூலுங்க. இந்த பஞ்ச மரபுங்கிற நூல் வந்து சி சிலப்பதிகாரத்திற்கும் முந்தின நூலா சொல்லப்படுது. இதுல மிளகை பத்தி இந்த மாதிரி ஒரு குறிப்பு வருதுங்க. திப்பிலி தேன்மிளகு சுக்கினோடும் பூரல் துப்பில்லா ஆண்பால் தலைக்காடை ஒப்பில்லா வெந்நீரும் வெண்ணையும் மெய் சாந்தும் பூசவிவை மண்ணூலி வாழும் மகிழ்ந்து அப்படிங்கிற இந்த பாடல் வரிகள். இது வந்து மிளகினுடைய அந்த மருத்துவ குணங்களை இதை சொல்லுது. குரல் வளம் அங்கிறது மிளகு சாப்பிட்றவங்களுக்கு நல்லா கிடைக்கும் அப்படின்ட்டு சித்த வைத்திய நூல்கள்லையும் எழுதியிருக்காங்க. சித்த மருத்துவத்துல இந்த மிளகினுடைய பங்கு என்னன்ட்டு அதை பின்பற்றவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அதுக்கு அடுத்து வணிக ரீதியான்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க என்னடா வணிகம் பண்றீங்க, ட்ரேடிங் பண்றீங்க, ஒரு காலத்துல நாங்க பண்ணாத ட்ரேடிங்கா அப்படின்ட்டு இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு சவால் விடுறாங்க அன்னைக்கு இருந்த சேர சோழ பாண்டியர்கள். அப்படி அவங்களுடைய வணிகத்திலையும் இந்த மிளகுங்கிறது முக்கிய இடம் பெற்றிருக்குங்க. பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் வளங்கெழு முசிறி அப்படின்ட்டு இந்த அகநானூற்று பாடல். இது என்ன சொல்லுதுன்னா, முசிறிங்கிற துறைமுகம் இன்னைக்கு கேரளான்னு சொல்லப்படுற அந்த காலத்து சேர நாட்டு துறைமுகமா இருந்ததுதான் இந்த முசிறிங்க. இந்த முசிறிக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, கடல் வழியா யவனர்கள் வந்து பொண்ணு தங்கத்தை கொடுத்துட்டு மிளகு இதை வாங்கிட்டு போவாங்களாம். அப்பனா அந்த மிளகுனுடைய அந்த மகத்துவம்ங்கிறது அன்னைக்கு அவங்க எவ்வளவு ப்ரீசியஸா ப்ரெஸ்டீஜா பார்த்துருக்காங்கிறத இது மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அது தவிர்த்து காவேரி பூம்பட்டினம் சேரர்களுடைய சோழர்களுடைய துறைமுகம். இந்த துறைமுகத்துக்கு மிளகு விளையிற பகுதியில், அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் இருந்தும் தமிழ்நாட்டுக்கு உள்ளக்க இருந்தும் இந்த கடலோரத்துல இருக்கிற இந்த ப காவேரி பூம்பட்டினத்துக்கு மிளகு வணிகர்கள் வரும்போது அவங்க கிட்ட வரி வசூலிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டும் தமிழ் நூல்கள்ல காணப்படுது. இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா பதினாறு பதினேழாம் நூற்றாண்டுலங்க அப்பதான் ஐரோப்பாவிலிருந்து வணிகர்கள் நிறைய பேர் வர ஆரம்பிச்சாங்க. கொலம்பஸ்ன்னு ஒருத்தர் ஐரோப்பால இருந்து கிளம்புனாரு. இவர் என்ன பண்ணாருன்னா, கண்ணு முன்னு தெரியாம கப்பலை ஓட்டி கண்ட கரையில எல்லாம் இறங்கி இதுதான் இந்தியான்னு சொல்லிட்டு அவர் நம்புனாரு. கடைசியில அது இந்தியா இல்லைன்னு தெரிஞ்ச உடனே அதுக்கு மேற்கிந்திய தீவுகள் அப்படின்னு பேர் வச்சாங்க. இன்னைக்கு நாம பார்க்கிற வெஸ்ட் இண்டீஸ் அங்கிற தீவுகள் வந்து ஒரு காலத்துல இந்தியா அப்படின்ட்டு தவறாக நம்பப்பட்டதால அதுக்கு அந்த பேரை அவங்க வச்சிருக்காங்க. அதுக்கடுத்து இவரை பார்த்துட்டு வந்தவர் தான் வாஸ்கோட காமா. இவர் என்ன பண்ணாருன்னா, பெருங்கடல் முழுக்க பேயா சுத்தி ஒரு வழியா அங்கப்பத்தா இந்தியாவை கண்டுபிடிச்சிட்டாரு. அவர் வந்து இறங்கின இடம் தான் கேரளால இருக்குது. அவர் வந்து இறங்கின இடத்துக்கு இன்னமும் வாஸ்கோட காமா அப்படின்னு பேரும் வச்சிருக்காங்க. அவர் கடைசி வரைக்கும் கேரளாலேயே செத்தும் போயிட்டாரு. இவர் வந்ததுனால இவர் நாடு வந்து இந்த இந்தியா மூலியமா வணிகத்துல முன்னேறி இருக்கு. இதை பார்த்துட்ட ஐரோப்பியர்கள்ல மற்ற நாடுகளும் இந்தியாவுக்கு வணிகம் செய்ய ஆரம்பிச்சாங்கங்க. அப்போ வந்தவங்க தான் ஆங்கிலேயர்கள்ல இருந்து வந்தாங்க. அவங்க தான் ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி, கிழக்கிந்திய கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலேயர்கள் வந்தாங்க. அவங்க இந்த மாதிரி வாசனை பொருட்களை வாங்க வந்திருக்கேன்னு சொல்லிட்டு இங்கேயே வந்து நடுக்கடல்ல போட வேண்டிய நங்கூரத்தை நடு வீட்டுல போட்டு நம்ம ஊர்லயே உட்கார்ந்துட்டாங்க. அதுக்கடுத்து அதை அவங்களுடைய விளைவா நம்ம நாடு எந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திச்சுட்டுன்ட்டு சுதந்திர காலகட்டத்திலேருந்து இப்போ வரைக்கும் நமக்கு தெரிஞ்சிருக்கும்.
அதுக்கு அடுத்து இந்த மாதிரி நாடுகளின் காரணித்துவ நாடுகள்ல, இவங்க நாட்டுக்கு கீழே இருந்த நாடுகள்ல மிளகாய் அங்கிற பொருள் அதிகமா விளைஞ்சிச்சுங்க. அது ஈஸியாகவும் விளைஞ்சதுனால அதை என்ன பண்ணாங்கன்னா இந்தியாலையும் இறக்குமதி பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்தியாலையும் அது பழக்கப்படுத்தினாங்க. இந்த மிளகாய்ங்கிறது என்ன சொல்லுது அப்படின்னா, மிளகை ஒதுக்கு, அந்த மிளகாய் இந்த மிளகாய் பயன்படுத்து அப்படின்னு சொல்லியிருக்கு அந்த மிளகாய். இன்னைக்கு நாம சோத்துலேருந்து தள்ளி வைக்கிற இந்த மிளகுங்கிறது ஒரு காலத்துல அவ்வளவு மதிப்பா இருந்திருக்கு. காசுக்கு பதிலா இந்த மிளகை அவங்க வச்சிருந்திருக்காங்க அப்படின்னா அது எவ்வளோ ரேரா இருந்திருக்கும். அவங்களுக்கு தான் அது ரேரு, நமக்கு இது சோறுல பிணைஞ்சு சாப்பிட்ற சாறு. இந்த சாறு அப்படின்னா ரசம் தாங்க, வேற ஒன்றும் இல்லை. கமெண்ட்ல உங்க ஊர்ல ரசத்துக்கு சாறு அப்படின்னு சொல்ற வழக்கம் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல கருத்து சொல்லிட்டு போங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இந்த மாதிரி தமிழ் சார்ந்து மறந்து போன மறைந்து போன தகவல்களை காவியத்தலைவன் சேனல்ல நாம மேலும் பார்க்கலாம். இதற்கு காவியத்தலைவன் சேனலுக்கு நீங்க ஆதரவு தரும்படி பணிவன்புடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுவது நான் சசிகுமார். நன்றி, வணக்கம்.